Okay, எல்லாருக்கும் வணக்கம். Thank you for coming. And எனக்கு என்ன பேசுன்னு தெரியல. ஏன்னா வந்து ரகு தாத்தா, ரகு தாத்தா அப்படிங்கிற ஒரு படம் வந்து நான் பண்ணுவேன்னு என் வாழ்க்கையில் சத்தியமாக நினச்சி கூட பார்க்கல. ஏன்னா வந்து கிங்ஸ்லி என்னோட ஃப்ரெண்டு, கன்னியாகுமரி பையன். ஆனந்த் கிருஷ்ணமூர்த்தி நம்ம சவுண்ட் டிசைனர், மணி சார் படம்லாம் பண்ணியிருக்காரு. அவர் தான் இந்த படத்துக்கும் சவுண்ட் டிசைன் பண்ணியிருக்காரு. அவர் வீட்டில் உட்காந்துட்டு ஒரு சில்லிங். அண்ட் அவன் கிங்ஸ்லி சடனாக சொன்னான், ஏய் மச்சான், எங்கள் தாத்தா வந்து எங்கள் அப்பாவை பார்த்து கலாய்ச்சாரா, பேங்க்ல வந்து ப்ரொமோஷனுக்காக வந்து ஹிந்தி எக்ஸாம் எழுதினாரு. ஸோ வெளியே போயிட்டு வந்து ஹிந்தி திணிப்பு ஒழிகன்னு கூவிட்டு ப்ரொமோஷன் மட்டும் நீ ஹிந்தி எக்ஸாம் ஹிந்தி கற்றுக்கிட்டாரு அப்படின்னு கலாய்ச்சாரு அப்படின்னா. சரி சார், ஓகே. அண்ட் then அப்போ தான் எனக்கு ஐடியா வந்தது, நல்ல படம் ஐடியான்னு. இது almost 14 years back and here we are. So and it would not have been possible. நான் கொஞ்சம் பீட்டர் ஓடுவேன், கண்டுக்காதீங்க. It would not have been possible without my writing team, Anand, Manoj, and Naveen, and my technical team, DOP Yamini Yagnamurthy, editor T.S. Suresh, sound designer Anand Krishnamurthy, Purnima, costume designer. Am I forgetting someone? இல்ல இல்ல. Production designer Ramsan, sorry, I forgot, sorry. Art director அவர் தான். So strong team. இந்த படம் பண்ணால் இவங்க கூட தான் பண்ணுவேன்னு டிசைட் பண்ணி பண்ணது, except for couple of people. But and of course இந்த படத்தை பற்றி யார் என்ன வேணா சொல்லாங்க, ஆனால் ஒரு விஷயம் மட்டும் வந்து I'm very proud of is casting. Wonderful actors came together and did such a fantastic job, led by Keerthy Suresh, MS Bhaskar sir, அவர் இல்லை நீங்கள் அவர் I think is busy, Devadarshini ma'am, and of course my good friend Ravindra Vijay. இல்லை, அவங்களாம் ஃப்ரெண்ட்ஸ், அதனால தான் கை தட்டுறாங்க, கண்டுக்காதீங்க நீங்கள். So anyway, I want to keep it short. Thank you so much for making this happen, Abhishek. And of course இது நான் சொல்லலைன்னா வந்து நான் வந்து சத்தியமாக I'll go to hell. இந்த படம் எப்படி நடந்ததுன்னா வந்து ப்ரொடியூசர் கிட்ட வந்து ஒருத்தர் என்னை கூட்டின்னு போனார். என்னடா நீ பெங்களூர்ல தான் இருக்கியா, எனக்கு தெரியாது. ஆமாம் தல, நான் பெங்களூர்ல தான் இருக்கேன் அப்படின்னா என்ன, ஹொம்பாளே ஆஃபீஸ்க்கு வந்து விஜய் சுப்ரமணியம், நம்ம creative I mean creative producer, அவர் கூட்டின்னு போனார். அங்கே போயிட்டு ப்ரொடியூசர் கிட்ட உட்கார வச்சு உங்ககிட்ட ஏதாவது லைன் இருக்கான்னா, நான் ஒரே ஒரு லைன் தான் சொன்னேன். ஒரு பையனுக்கு லவ் பண்ணுறான் ஒரு பொண்ணை, ஆனால் அந்த பொண்ணு அவனுக்கு கிடைக்கணும்னா அவன் ஹிந்தி கற்றுக்கணும், அவள் தான் சொன்னேன். ஓ செம்மையா இருக்கு சார், செம்மையா இருக்கு சார், இதே பண்ணலான்னு. பட் அது பண்ணல, வேற பண்ணியிருக்கோம், you will see. <laughs> So thank you Vijay for making this happen. Thank you so much. Yeah. And also I want to thank Shankar Anna, if you're there, is தேர்ல, for supporting me and making me believe that நீ கிரியேட்டிவ்ப்பா, நீ ஏன்பா இந்த ஐடி வேலைலாம் பண்ணுறேன்னு திட்டினதுக்கு ரொம்ப thanks. Okay, I think I shouldn't waste too much time. I am very happy that எங்கள் அப்பா வந்து என்னை இன்ஜினியர் ஆகணும்னு ரொம்ப கனவு கண்டார், முடியல. So I am very happy that my 86-year-old father and my 80-year-old mom are here. I am very very happy. அதாவது இந்த ஜெயிக்கிறது தோக்கிறதுலாம் இல்லை, உங்களுக்கு என்ன வேணுமோ அதான் பண்ணுங்கிறத வந்து ப்ரூவ் பண்ணுறதுக்காக. Anyway, I am not important in this event. விழா தலைவன் Sean Roldan, please give him a big hand. Before I call him on, do I have 10 seconds? So Sean ரோல்டனை வந்து நானும் வந்து ரெண்டு பேரும் வந்து, சாரி ஷான், நாங்கள் ரெண்டு பேருமே லூஸு. இந்த ரெண்டு லூஸும் சேர்ந்து வேலை பண்ணா என்ன மாதிரி ஒரு அவுட்புட் வருங்கிறது நீங்க I think you will know soon. So thank you so much for being crazy, Sean, in this world of mediocrity. ரொம்ப பேசிட்டோம். Okay, I don't have anything else. Thank you so much.
ஒரு குவிக் கியூஎன்ஏ, ஏதாவது கேள்விகள் இருந்தால் சார்கிட்ட கேட்கலாம். அவருக்கு லெஃப்ட் ஹேண்ட் பேட்டிங் ரொம்ப பிடிக்கும்.
Raghu Thatha, why not? Raghu Thatha reference எல்லாருக்கும் தெரியும்ல. எங்க பாக்யராஜ் சார் படம் ஏக் காவ் மே ஏக் கிசான், ரகு தாத்தா, ஹிந்தி கற்றுக்கணும். வேற என்ன? இதை விட ஒரு பெரிய மார்க்கெட்டிங் வேற என்னங்க கொடுக்க முடியும் டைட்டில்ல? கரெக்டா? ஓ, நீங்க கோவமா கேட்டீங்களோன்னு நினைச்சேன்னா. எதுக்கு ரகு தாத்தா, எதுக்கு அப்படி கேட்டார் அவரு? ஆ,
பாட்டி பாட்டி யாரு? தாத்தா.
தாத்தா யாருன்னு கேளுங்க சொல்றேன். பாட்டியிலே இருக்கீங்களே நீங்க. தாத்தா தான் எம்எஸ் பாஸ்கர் சார் தான் தாத்தாங்க.
சார்,
பார்ட்டியா பாட்டியா எனக்கு புரியல. பாட்டி இல்ல, பாட்டி இல்ல.
ஆக்சுவலாக தமிழ்நாட்டில் வந்து இந்தி வந்து திமுக தான் எதிர்ப்பு இங்கே திராவிட கழகம் பண்ணுச்சு. ஸோ நீங்கள் வந்து இங்கே இருக்க தமிழர்களை சொல்கிறீங்களா, இந்தி வேணாம் வேணாம்னு சொல்லிட்டு உள்ளுக்குள்ளே போயிட்டு அவனுங்க இப்படி பண்ணுறாங்கன்ட்டு?
அதெல்லாம் நான் சொல்லவே இல்லையே.
இல்லை, நீங்கள் இப்போ இந்தி சொல்றீங்கல்ல, இந்தி வெளியில் வேணாம்னு சொல்லிட்டு எக்ஸாம் எழுதுனாங்கன்னு.
என்ன, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த படம் வந்து ஹிந்தியை பற்றி இல்லை, ஹிந்தி திணிப்பை பற்றி. ஃபோக்கஸ் should be on திணிப்பு, not on Hindi. So உங்களுக்கு வேணா நீங்கள் ஹிந்தி கற்றுக்கோங்க, சைனீஸ் கற்றுக்கோங்க, ஜாப்பனீஸ் கற்றுக்கோங்க, உங்க இஷ்டம். பட் ஆனால் வந்து திணிக்கக்கூடாதுங்கிறது தான் ஒரு அதுதான் வந்து நம்ம தமிழ்நாட்டில் 1938லேருந்து போராடுறாங்க இன்னைக்கு வரைக்கும். ஓகே, ஸோ the problem வந்து ஹிந்தியோட கிடையாது. எந்த மொழியிலும் I don't think anybody should have a problem. திணிப்பு தான் பிரச்சனை. இந்த படம் திணிப்பு பற்றி. ஓ, ஸோ நான் அந்த மாதிரிலாம் எதுவும் சொல்ல, ஏன் இப்படி மாட்டி விடுறீங்க?
இல்லை, ஆதரவான்னு கேட்க வந்தேன்.
இல்லை இல்லை, நான் வரல அந்த ஆட்டைக்கு.
சார், கீர்த்தி சுரேஷ் தேசிய விருது பெற்ற நடிகை. அவங்க வந்து எப்படி நடிச்சாங்க? நிறைய ரீடேக் பண்ணாங்களா? எந்தெந்த இதில் எடுக்க உங்களுக்கு கஷ்டமா இருந்தது?
நான் என்ன சொல்லிட்டேன் கீர்த்தி? No, to be honest, she's ஸ்டார்டிங்கில் வந்து அவங்கள ரெண்டு பேரும் தெரியாது. So initially it was like very professional, but she became a friend, I think, second ஷெட்யூல்லேருந்து, and she's a wonderful actor who makes her co-stars also very என்ன சொல்கிறது, கம்ஃபர்டபுள். அண்ட் அதானே சொல்ல சொன்னீங்க?
Sir.
No, jokes apart, she's a fantastic actor. I mean, I don't have to say it. அவங்க ஆல்ரெடி ப்ரூவ் பண்ணிட்டாங்க. And also it's 10 years of Keerthy, no? Can you have a big round of applause for that? Thank you.
Sir, Keerthy Suresh வந்து இப்போ இந்தி படம் நடிச்சிட்டு இருக்காங்க.
யாருங்க?
கீர்த்தி சுரேஷ்.
சரி.
இதில் வந்து இந்தியை எதிர்க்கிறாங்க.
ஹிந்தி எதிர்க்கல, அதான் சொல்றேன்.
இல்லை, இந்தி கற்றுக்க மாட்டேன்னு சொல்கிறாங்க இல்லையா? அது வந்து முரண்பாடாக இருக்கிற மாதிரி இருக்குல்ல?
இல்லைங்க, அதான் இப்போ நாளைக்கு வந்து அவங்க வந்து ஒரு என்ன சொல்றது, ஆம்பளை வேஷத்தில் நடிப்பாங்க. அப்போ அதனால வந்து அவங்க ஆம்பளை ஆயிடுவாங்களா? இல்லைல்ல. ஆக்டரோட வேலையே அதுதானே. ஆக்டரோட வேலை அதுதானேங்க. ஹிந்தி ஆகட்டும் சைனீஸ் ஆகட்டும், what it doesn't matter, I think. But also இந்த படம் வந்து ஹிந்தியை எதிர்த்து இல்லைங்க, திணிப்பு எதிர்த்தது. ஹிந்தி திணிப்பு இது நான் வந்து நிறைய வாட்டி சொல்லியாச்சு. ஹிந்தி மொழி கூட யாருக்கு பிரச்சனை இருக்கு? யாருக்கும் பிரச்சனை கிடையாது. இங்கே யாருக்காவது ஹிந்தி மொழி கூட பிரச்சனை இருக்கா? இல்லைல்ல. யாராவது உங்களை வந்து நீ இது கற்றுக்கிட்டே அது ஹிந்தின்னு இல்லை. எதை இப்போ வந்து ஃபார் எக்ஸாம்பிள் உங்கள் ஸ்கூலில் வந்து நீங்கள் வந்து ஜீன்ஸ் போடக்கூடாது காலேஜ்லேயோ ஸ்கூல்லையோ சொன்னால் வந்து அதை எதிர்ப்பீங்களா மாட்டீங்களா? அதே மாதிரி தான் எதுவும். So don't confuse the logic there. ஆ வந்துச்சு.
சார்.
You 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 <laughs> விட்டுருந்தாங்க. ஆ.
சார், உங்களுக்கு தைரியம் வந்து ரொம்ப ஜாஸ்தி நிறைய உங்களுக்கு.
யாருங்க? ஆ.
ஏன்னா இந்தி எதிர்ப்பு நிறைய போராட்டம் நடத்தி நிறைய உயிர் பலிகளை பார்த்து நிறைய கஷ்டப்பட்டு ஆட்சியை பிடிச்சி ஆபீஸ் பக்கத்துல இருக்கு திமுக ஆபீஸ், அது பக்கத்துலயே நீங்க வந்து இந்த ஃபங்க்ஷன் வைக்கிறீங்க. இந்த படத்துக்கு கட்சி சார்பா இல்ல அந்த இந்திய எதிர்ப்பு போராட்டங்கள் அவங்க சார்பா ஏதாவது எதிர்ப்பு வருமா? அந்த மாதிரி சீன்கள் இதுல இருக்கா?
அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லைங்க. I am very confident. So plus also அவர் நம்ம உதயநிதி ஸ்டாலின் கூட அதானே சொன்னார். அவரே சொன்னார். அவர் இதே கேள்வி தான் யாரோ கேட்டாங்க அவரை. நீங்கள் தானே அது? ஆ, very good. Can you have big round of applause for him? ஓனன்ட்டே வந்து கலாய்க்கிறீங்க பாருங்க என்ன திருப்பி. இல்லை, அவர் சொல்கிறது தான் நானும் சொல்கிறேன். So anyway, thank you. Anything else? Any?
Hello, Mr. Suman. Actually, ஆக்சுவலி நீங்கள் வந்து ஹிந்தி மூவிஸோட ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க.
கரெக்ட்.
ஸோ டீசர் பார்க்கும்போது ஃபர்ஸ்ட் இது ஆக்சுவலி ஹிந்திக்கு அகெயின்ஸ்டாக தான் இருக்கு டீசர், அதுதான் வந்து ப்ரொஜெக்ட் பண்ணுது. உங்களுக்கு பர்சனலாக ப்ரொஃபஷ்னலாக வந்து இதுக்கு கேள்விகள் வந்துச்சா பாலிவுட் சைட்ல இருந்து? இந்த டீசர் பார்த்துட்டு எப்படி இப்படி பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி எதுவும் ஃபேஸ் பண்ணீங்களா?
ஒரு 2-3 பேர் கேட்டாங்க, அதை நான் கண்டுக்கல.
ம்.
சி, டீசரை பார்த்து வந்து ஒரு படத்தை ஜட்ஜ் பண்ண முடியாதுல்ல. டீசரோட ஐடியாவே அதுதான். It is suppose to provoke some intrigue in you. So teaser படம் கிடையாது. அது வந்து என்னடா இது நல்லா இருக்கு, ஃப்ரெஷ்ஷாக இருக்கு, நம்ம போய் பார்க்கலாமா தேட்டரில்? It's suppose to do that. So and also நான் கதையை பற்றி எதுவும் பேச விரும்பலை. So that's why I want you to go and watch the film and make a judgement for yourself. So thank you.